Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு மூணு ஏக்கரை எழுபது சென்ட்டுங்க தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்குறீங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. வடக்கு பார்த்துருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. மண் நல்லா செம்மண் பூமிங்க. ரெண்டு போர் இருக்குதுங்க. பத்து ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. தொட்டி இருக்குதுங்க. வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த வீடியோவில் பார்க்குறீங்கன்னா இந்த மரம் தானுங்க. அளவு வயசு மரம் தானுங்க. மரத்துக்கெல்லாம் ஒரு பத்து வருஷம் தான் இருக்குங்க. நாட்டு மரங்க எல்லாமே. இந்த பூமியை சுற்றியுமே சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் இந்த ப்ராப்பர்ட்டி வடக்கு பார்த்து வருங்க. இரநூத்தி எண்பது மரம் இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டிலைங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பக்கத்தில் சுற்றி வீடுகள்லாம் இருக்குதுங்க. குடியும் இருக்கிறாங்களா சுற்றியுமே. தோட்டத்து சாலையில் சுற்றியுமே குடி இருக்கிறாங்க. மக்கள் நடமாட்டம் நல்லா இருக்கிற ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த பூமி லொக்கேட் எங்கே இருக்குதுன்னா உங்களுக்கு செஞ்சேரிமலை ஏரியாவில் இருக்குதுங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தாலுக்காவுக்கு சேருங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க நம்பருங்க. நோட் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.